20 ஆண்டுகளுக்கு முன்னால் இதே தலைப்பில் நான் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறேன். 2005இல் பெரியாரின் இடதுசாரி தமிழ்த் தேசியம். அப்போது எல்லோரும் என்னிடத்தில் கேட்ட கேள்வி, நீங்கள் தமிழ் தேசியத்தை பிளவுபடுத்துகிறீர்கள். அதில் ரொம்ப என் கூடவே இருந்து ஒன்றாகவே பயணித்தோம். இந்த புத்தகம்தான் பலரை என்னிடமிருந்து பிரித்தது, சேர்க்க வேண்டிய இடத்தில் என்னை கொண்டு வந்தும் சேர்த்தது அந்த புத்தகம். அந்த புத்தகம் வந்த பிறகு நான் என்னுடைய முன்னோடியாக, என்னுடைய தோழராக நான் கருதிய தோழர் மணியரசன், இப்போ அந்த பேர் நல்லா இருக்கு, சத்யராஜ் சொன்ன மார்க்கெட் மணிங்கிறது, அப்படித்தான் ஆகிவிட்டார். நான் ரொம்ப மதிப்பாக கருதிய அவர் இந்த புத்தகத்தை பற்றி தன்னுடைய ஏட்டில் ஒரு விமர்சனம் எழுதினார். அதில் ஒரு வரி எனக்கு இப்போதும் நினைவிருக்கிறது. இடதுசாரி தமிழ் தேசியம் பெரியார் சொன்னார் என்பதெல்லாம் சிறுபிள்ளைத்தனமான வல்லடி வழக்கு. அவர் எழுதி, அதான் எங்களுக்குள் ஏற்பட்ட முதல் பிளவு, சிறுபிள்ளைத்தனமான வல்லடி வழக்கு என்று எழுதியிருந்தார். ஆனால் உண்மையான ஒரு கம்யூனிஸ்ட் அந்த புத்தகத்தை ஆதரித்தார். அவர் பெயர் தோழர் இன்குலாப். இன்குலாப் இதுதான் சரியான புத்தகம் என்று வரவேற்றார். அப்போதுதான் எனக்கு இன்குலாபுக்கும் மணியரசனுக்குமான வேறுபாடு தெரிந்தது. இரண்டு பேரையும் கம்யூனிஸ்ட் என்று நான் தவறாக கருதி கொண்டிருந்தேன்.